நானே நாற்பது தொகுதிகளில் நிற்கிறேன் என்றார் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அப்படி என்றால் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர் thirumavalavan என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வேட்பாளர்.
Taste Daily. Taste the Daily.
Dravida Munnetra கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி. இந்த அரசு பாசிச பாஜக அரசு பத்தாண்டுகள் இந்த நாட்டை ஆண்டு இந்த நாட்டையே குட்டிச்சுவராக்கி விட்டார்கள். அமெரிக்கா கண்டிக்கிறது, ஜெர்மனி கண்டிக்கிறது, உலக நாடுகளின் ஐக்கிய நாடுகளின் பேரவை கண்டிக்கிறது. இந்த நாடு எங்கோ போகிறது. அவருடைய நண்பர்கள் இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்ற பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், நானே நாற்பது தொகுதிகளில் நிற்கிறேன் என்றார் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அப்படி என்றால் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர் thirumavalavan என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வேட்பாளர். thirumavalavan என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் சிதம்பரத்தின் வேட்பாளர். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் தமிழ் மலர், தமிழ் மலர் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம்.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
Taste Daily. Taste the Daily.